பிராங்க் ஒரு கோள வடிவத்துல இருக்கக்கூடிய பலூன்ல அவனால முடிஞ்ச வரைக்கும் தண்ணிய நிரப்ப பார்க்கறான். அவன் வாங்கின பலூனானது மூணு அங்குலங்கள் ஆரம் வரைக்கும் விரியக்கூடியது. கோணத்தோட கன அளவு ஆரம் ஆறின் சார்பா எழுதும்போது நான்கின் கீழ் மூன்று பை பெருக்கல் ஆறின் மூன்றாம் விசை பெருக்கம் ஆகுது. இப்போ எவ்வளவு கன அங்குலங்கள் தண்ணீரை பிராங்கால பலூனுக்குள்ள நிரப்ப முடியும்? இந்த சார்பானது ஒரு ஆரத்தை அங்குலங்களா கொடுத்தா அது ஒரு கன அளவை கன அங்குலங்களா கணிச்சு கொடுக்கும். இதை நான் மறுபடியும் எழுதுறேன். கன அளவை ஆரத்தோட சார்பா எழுதும்போது நான்கின் கீழ் மூன்று பை பெருக்கல் ஆறின் மூன்றாம் விசை பெருக்கம். இப்போ அவன் வாங்கின பலூன்களோட ஆரம் மூன்று அங்குலங்கள் வரைக்கும் விரியக்கூடியவை. இதை நாம முன்னாடியே பார்த்தோம். இப்போ நாம இதை பத்தி கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஆரம் மூன்று அங்குலங்களை அடைஞ்சிடுச்சு அப்படின்னா பலூனோட கன அளவு எவ்வளவா இருக்கும்? அதுக்கு நாம சார்போட விளக்க குறிப்புல மூன்று அங்குலங்கள் அப்படிங்கிறத உள்ளிடணும், அதாவது உள்ளீடு செய்யணும். அப்படின்னா எங்கெல்லாம் ஆர் அப்படிங்கிறத பார்க்குறோமோ அங்கெல்லாம் மூன்றுன்னு நாம பிரதியிட போறோம். அப்படின்னா ஒரு தெளிவுக்காக நான் ஒரே நேரத்துல எழுதுறேன். அப்படின்னா மூன்றின் வி அப்படிங்கிறது நான்கின் கீழ் மூன்று பெருக்கல் ஆறின் மூன்றாம் விசைப்பெருக்கு அப்படிங்கிறதுக்கு பதிலா மூன்றின் மூன்றாம் விசைப்பெருக்கு அப்படின்னு எழுதலாம். இப்படித்தான் ஒரு சார்போட விளக்க குறிப்பு பயன்படுது. இங்க எதை உள்ளீடு செய்கிறோமோ அது ஆர் அப்படிங்கிறதுக்கு பதிலா பயன்படுத்தப்படுது. அப்படின்னா மூன்றின் வி அப்படிங்கிறது நான்கின் கீழ் மூன்று பை பெருக்கல் மூன்றின் மூன்றாம் விசை பெருக்கம், அதாவது இருபத்தி ஏழு. இப்போ இந்த இருபத்தி ஏழை மூன்றால வகுத்தா நமக்கு ஒன்பது கிடைக்கும். ஏன்னா மூணு பெருக்கல் ஒன்பது இருபத்தி ஏழு இல்லையா? அடுத்தது இந்த ஒன்பது பெருக்கல் நாலு, அதாவது முப்பத்து ஆறு. அப்ப நம்ம விட முப்பத்து ஆறு பை அப்படின்னா இது முப்பத்து ஆறு பை அப்படின்னு ஆகுது. இது அங்குலங்கள்ல இருந்ததுனால நம்மளோட கன அளவும் கன அங்குலங்கள்ல இருக்குது. அப்படின்னா இதுதான் பிராங்க் பலூனுக்குள்ள நிரப்பக்கூடிய தண்ணீரோட கன அளவு, அதாவது முப்பத்து ஆறு பை கன அங்குலங்கள்.